மொழி அரசியல் தமிழகத்தில் மீண்டும் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதுதான் பேசுவாங்களா, ஏதோ ஒரு ரூபத்தில் இது மட்டுமே பேசிகிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா தினமும் ஒரு பாலியல் பிரச்சனை, தின சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதையெல்லாம் பொதுமக்களிடையே போயிட்டு மக்களிடம் இந்த விஷயத்தெல்லாம் போய் சேராமல் இருப்பதற்காகவே மொழி பிரச்சனையை தொடர்ச்சியாக இந்த திமுக அரசு எடுத்துக்கொள்ள போகிறது அப்படிங்கிறது. ஏன்னா இவரே சேலஞ்ச் பண்ணியிருக்காரு, இந்த மொழியை வச்சு நம்ம இருபத்தி ஆறில் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவோமா அப்படின்னு இப்போ பாஜகவிற்கு சவாலே விட்டிருக்கார் முதல்வர். அதனால இவங்களுக்கு இருபத்தாறு அஜெண்டா இதுதாங்கிறது தெரியுது. ஆனால் அந்த அஜெண்டாவிற்கு எல்லா வகையிலும் ஏதோ ஒரு வகையில் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இப்பொழுது விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை அப்படின்னு ஒரு தொடர் வெளியாகுது. அந்த தொடரில் வந்து இந்தி திணிப்பு, மும்மொழி விஷயத்த ஒரு சட்டையராக அப்படியே ஒரு பின்பக்கமாக இவங்க எப்பவும் பண்ணுறது மாதிரி அந்த சீனுக்கு தேவையோ தேவையில்லையோ அதை வந்து ரொம்ப லாவகமாக வழியை புகுத்தி இது வந்து மொழியை வந்து திணிக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு காட்சிப்படுத்தல் வச்சுருக்காங்க.
வலிய புகுத்துறது.
இது சம்பந்தமாக Shree TV நம்மளுடைய ட்விட்டர் தளத்திலேயே இதை நம்ம பகிர்ந்தோம். சம்பந்தமாக ஐபி மினிஸ்ட்ரி என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது? உடனே இவங்க வந்து பாசிச பாஜகன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே போல் முதல்வரை கிண்டல் அடித்து இங்கே வேற யாராவது சீரியல் இது மாதிரி எடுக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் தொடர்ந்து பாரத பிரதமரையும் மத்திய அரசையும் இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தையும் இந்த நாட்டின் விழுமியங்களையும் கேவலப்படுத்துவதையே ஒரு மிக முக்கியமான அஜெண்டாக வைத்துக் கொள்கின்றார்கள். இப்போ நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி அசோக் பில்லரில் ஒரு போஸ்டர் பார்த்தேன். தமிழகத்தில் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்கே தனியாரோ அல்லது தனி நபர்களோ தனியார் நிறுவனங்களோ வேலைக்கு வைக்கக்கூடாது என்று சட்டம் இயற்று அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காங்கிரஸ், ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இல்லை, அதில் வந்து எம்ஜிஆர்லேருந்து எல்லார் படமும் போட்டிருக்கு. அதில் அதை பார்த்து நின்று படித்து பார்த்துட்டு தான் வந்தேன். ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்க மறந்துட்டேன். அந்த அளவுக்கு இங்கே பிரிவினைவாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினைவாதம்ங்கிற பார்த்தீனியம் செடியானது இந்த சமுதாயம் முழுவதும் தூவப்படுகின்றது. இது வந்து தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு, தமிழகத்தின் பாரத நாட்டின் ஒற்றுமைக்கு இது வந்து நல்லதல்ல. இதே மாதிரி விஷயம்தான் விஜய் டிவியும். அவன் ஏதோ சீரியல் எடுத்தானா, கதை சொன்னானா, கள்ளக்காதலை காமிச்சானா, மாமியார் மருமகளை வண்ட வண்டியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிறத காமிச்சானா, குடும்பத்துக்குள்ளே எப்படி கும்மி அடிக்கிறதுங்கிறத இது பண்ணானா, குடும்பத்துக்குள்ளே எப்படி வன்மத்தை புகுத்துறது, குடும்பத்துக்குள்ளே எப்படி ஒருத்தரை ஒருத்தர் காலை வாரிக்கிறது அப்படிங்கிறத அதுதான் சீரியலில் வந்து விவேக் கூட ஒரு படத்தில் இவன் அவனோட போய், அவ வந்து இவனோட போய், இவ புருஷன் அவ பொண்டாட்டியோட போய், அது பார்த்துருப்பீங்க. ஏய் என்னடா அதுன்னு விவேக் பாஞ்சு வந்தோம்னா, இல்லை இது சீரியல் கதை. அந்த மாதிரி தான் இந்த சீரியலோட தரங்கள் இருக்கு. அதில் கொண்டு வந்து இவங்க நைஸாக புகுத்தி உங்களுக்கு வந்து நீங்கள் இதுதான் சாப்பிட முடியும்னா இதை சாப்பிடுன்னு சொன்னால் எப்படி? இப்போ அப்புறம் ஏன் ஆங்கிலம் படிக்க சொல்கிற? அவனுக்கோ படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்கிற.
இல்லை, அதில் ஆங்கிலம் பேசுகிறத வந்து ஒரு பட்லர் இங்கிலீஷ் மாதிரி பேசுகிறத ஒரு பெருமையாக வேற சொல்லிக்கிறார்.
இல்லை, அதில் வந்து இவங்க வந்து தமிழர் மனசுல எப்படி ஒரு ஒரு உளவியல் தாக்குதலை இவங்க ஏற்படுத்துறாங்க பாருங்க. வெள்ளைன்னா அழகு, ஆங்கிலம் பேசுறதுன்னா அறிவு. வெள்ளையா இருக்கிறதுங்கிறது அது ஒரு நிறம் அப்படிங்கிறது போய் கருப்போ மாநிறமோ அதை நீங்கள் வந்து அதை as it is accept the accept as it is அப்படிங்கிறது போய் இவங்க வந்து இந்த வெள்ளையா இருக்கிறதுங்கிறத ஒரு குவாலிஃபிகேஷனாக கொண்டு வந்தது இங்கே தமிழ்நாட்டில் இந்த டிவியும், குறிப்பாக சன் டிவி போன்றவர்கள். அதே மாதிரி நுனிநாக்கு இங்கிலீஷ் பேசுறது பார்த்தியா, என்ன சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறாங்க பார்த்தியா, தமிழில் பேசுகிறாங்கிறத விட்டுருவான். தாய்மொழி தமிழில் தொடர்ந்து பேசுகிறான்னா இவனுக்கு அது வராது. ஆனால் நீங்கள் இதுக்கு வந்து அதுவும் இங்கிலீஷில் வேற, பட்லர் இங்கிலீஷில் வேற பேசி அதை என்னமோ பெரிய ஒரு மேட்டிமைத்தனமாக காமிக்கிறான். ஆங்கிலம்தான் அறிவாளித்தனம் அப்படின்னு சொல்லி மக்கள் மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஒரு மொழியை வந்து உயர்த்தியும் தாய்மொழியை தாழ்த்தியும் காமிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இதை பார்க்கின்றேன். இதை வந்து உண்மையான தமிழ் உணர்வு உணர்வாளர்கள் தமிழில் பேசுறதை தவிர்த்து ஆங்கிலத்தை பேசு அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியலோட அஜெண்டாவும் தமிழக அரசு எப்படி செயல்படுகின்றதோ அதே போன்றுதான் இந்த விஜய் டிவி சீரியல்லையும் இந்த மாதிரி வருதுங்கிறது கண்டிக்கத்தக்கது. தமிழர்களை இழிவுபடுத்தும் விஷயமாக பார்க்கின்றேன். எல்லாத்தையும் தாண்டி ஒருவேளை மொழி திணிப்பு அப்படி இப்படின்னு உங்க புருடா விட்டாங்கன்னா அப்போ ஆங்கிலத்தையும் தடை பண்ணுங்க. ஏன்னா தமிழ் தாய்மொழி தமிழில் படிக்க வரட்டுமே, அப்புறம் எதுக்கு ஆங்கிலம்? அது எப்படிங்க, அது இணைப்பு மொழி இல்லையா? அவன் மூ பிரைவேட் ஸ்கூலில் படிக்கும்போது மூணு மொழி படிக்கலாம், காசு கொடுத்து படிக்கும்போது மூணு மொழி படிக்கலாம், ஃப்ரீயாக படிக்கும்போது எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுன்னா இல்லை இல்லை, நீங்கள் மக்கள் மேலே அந்த சுமையை ஏற்றுறீங்க, அப்போ அந்த சுமை காசு கொடுத்து படித்தா பரவாயில்லையா? அப்போ ஏழை குழந்தைகளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வேணாமா? வேணும்னா அவன் படிக்க போகிறான், இல்லைன்னா இல்லைன்ட்டு போகிறான். இவங்க மொழியை வச்சு உணர்ச்சிகளை தூண்டி மீண்டும் மீண்டும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மொழி அரசியலிலேயே திமுக வீழ்த்தப்பட போகின்றது.